அருமையான ஒரு வெங்காய பக்கோடா ரெடி பண்ணியாச்சுங்க. கருவேப்பிலை மேலே வந்துட்டு அதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு மேலே போட்டேன். Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காய பக்கோடா தாங்க போட போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயங்க. இது வந்துட்டு ஒரு 4 வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து அதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், கரம் மசாலா கொஞ்சம் வச்சிருக்கேன், கொஞ்சமாக சோடாப்பு, கருவேப்பிலை, இது வந்து பக்கோடா மேலே போடுறதுக்கு தான், உப்பு, கடலை மாவு, எண்ணெய் கொஞ்சோண்டு இதில் சூடு பண்ணி ஊற்றணும் கொஞ்சமாக. இவ்வளோதாங்க எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து நான் நீட்டு சைஸில் அரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீட்டாக அரிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை நல்லா வந்து பிணைஞ்சு விட்டுக்கலாம் அந்த வெங்காயத்தை. ஏன்னா வந்துட்டு அரிஞ்சிருக்கும், அது ஒன்று ஒன்றா ஆகணும்ல இந்த வெங்காயம், அதுக்காக தான். இப்படி பிணைஞ்சோம்னாலே உங்களுக்கு வந்துட்டு அது வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு வரும். அப்படியே இதில் இதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வரும். ஒன்று ரெண்டு அப்படியே ரெண்டு ரெண்டாக உடஞ்சி போகும். அதெல்லாம் நம்ம வந்து கவலைப்பட தேவை கிடையாது. எண்ணெயில் அது பொரிஞ்சு வந்துடும். ஒரு வெங்காயம் கூட உடையாம பர்ஃபெக்டாலாம் நம்மளால செய்ய முடியாதுங்க. கடையிலையும் அப்படிதான் இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் போயிட்டு வாங்கிட்டு வருவோம், அரை கிலோ கால் கிலோ அப்படின்ட்டு பாக்கெட்டில். இது நம்ம வீட்லேயே வந்துட்டு செஞ்சு கொடுத்துடலாம்ல பசங்களுக்கு. ஒரு ஞாயிற்றுக்கிழமையில சனிக்கிழமையில நம்ம வீட்டில் ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அந்த சமயத்தில் வெங்காயம் நிறையா வீட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். கடலை மாவு இது இருந்தால் மட்டும் போதும். பச்சை மிளகாலாம் இதில் நசிக்கெல்லாம் போட வேணாங்க. ஏன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வாயில் தென்பட்டுச்சுன்னா பொறுக்கி பொறுக்கி அந்தாண்ட வச்சுட்டு இருப்பாங்க. இதுவே ஓகே. இப்போ வந்து பாருங்க பிணைஞ்சிட்டாங்க. இப்போ வந்து அடுத்ததுல கொஞ்சமாக நம்ம உப்பு, இதுக்கு தேவையான உப்பு எப்பயே போட்டுடலாம். ஏன்னா உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சோம்னா நிறையா போயிட்டுனாக்கா அப்புறமேட்டுக்கு சரி இருக்காது, பார்த்து போட்டுங்க. உப்பை போட்டு நம்ம நல்லா பிசையும் பொழுது உங்களுக்கு கையில் வந்துட்டு உங்களுக்கு நல்லா அது பிசையறதுக்கு வரும். உப்பு போட்டுங்க, எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி உப்பை நல்லா பிசைஞ்சு விடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. ஓகே, கரம் மசாலா போட்டுக்கிறேன். கரம் மசாலா போட்டால் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சோடா உப்பு கொஞ்சமாக, ரொம்ப தேவையில்லைங்க, கொஞ்சமாக போட்டுங்க. இது போடலைன்னா கூட ஓகே. குழந்தைங்கள்லாம் இருக்குது சாப்பிட்றதுக்கு சோடா உப்பு போடணுமாங்க அப்படின்னா போடாமல் கூட செய்யலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன கொஞ்சம் போட்டாக்கா கொஞ்சம் முறு முறு முறுன்னு இருக்கும்பாங்க. கொஞ்சம் நல்லா வந்துட்டு இந்த வெங்காயம் வந்துட்டு வேவறதுக்கு கொஞ்சம் இதாகும்ல, அது போட்டால் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, அப்படியே நல்லா அப்படியே கையாலே எல்லாம் பிணைஞ்சு விட்ருங்க. இப்போ நல்லா வந்து காரம் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இதில் கடலை மாவு போட்டுக்கலாம். கடலை மாவு வந்துட்டு இது வந்துட்டு அளவெல்லாம் இப்போ வந்து சொல்ல முடியாதுங்க, ஒவ்வொரு வெங்காயத்தை பொறுத்து தாங்க இது. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து பார்த்தாலே பிசையும் போது நமக்கு வந்து கரெக்டாக தெரியும். அதான் இல்லை நமக்கு அளவெல்லாம் சொல்ல முடியாது. இது நான் வந்து இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இப்போ ஒரு 4 ஸ்பூன் போடுறேங்க. இப்போ ரொம்ப மாவு போட்டுறக்கூடாது, அப்புறம் ரொம்ப மாவு போட்டால் போண்டா மாதிரி ஆகிடும். அதனால் வந்துட்டு 4 ஸ்பூன் போடுறதில்ல. இப்போ நான் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
வெங்காயத்தில் வந்துட்டு மாவு ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா பகோடா இது போண்டா மாதிரி ஆகிடும். மாவு வந்துட்டு சீக்கிரம் வெந்துடும், வெங்காயம் வந்து உள்ளே வந்துட்டு சொத சொதன்னு இருக்கும். அதனால் வந்துட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு அப்படியே வெங்காயத்தில் மாவு பிடிக்காத மாதிரியே இருக்கும். வெங்காயம் நல்லாவே தெரியும். அப்படி இருந்து போட்டிங்கன்னா தான் வெங்காயம் நல்லா வேகும், முறு முறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது வெங்காய பக்கோடா வெங்காய பக்கோடா மாதிரி இருக்கும். மாவு நிறையா போட்டோம்னு வைங்களேன், அப்படியே மேலே உள்ள மாவு சீக்கிரம் வெந்து போயிடும். அப்படியே வந்துட்டு வெங்காயம் மட்டும் அப்படியே சொத சொதன்னு பார்த்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே கரெக்டு. 4 ஸ்பூன் போட்டிருக்காங்க. நான் ஒரு 4 வெங்காயம் அரிஞ்சேன், அதுக்கு வந்துட்டு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்க, இப்போ வெங்காயத்திலேயே மாவு ஒட்டாத மாதிரி இருக்கு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒட்டின மாதிரி தெரியுது. இதுதான் பாருங்க, நல்லா எண்ணெய் சூடு பண்ணி வச்சிருக்கேன். ஆவி பறக்குது பாருங்க. இந்த எண்ணெய் இது வந்து எதுக்குனாக்கா கொஞ்சம் நல்லா முறுமுறுப்பாக இருக்கும், அதுக்காக தான். அவ்வளோதாங்க. கை பார்த்துங்க, எண்ணெய் சூடு பட்டுற போது இதை அப்படியே பிணைஞ்சு விட்டுடலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு போட்டுற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ போடலாம். அப்படியே எடுத்து உதிரி உதிரியாக அப்படி போடுங்க. போடும்போதே நம்மளை கையாலேயே அப்படி உதிரி உதிரியாக போட்டு விடுங்க. கையாலேயே அப்படி உதிரி உதிரியாக போட்டு விடுங்க. கை பார்த்து எண்ணெயில் கையை வச்சிடாதீங்க. இப்போ திருப்பலாங்க. போட்ட உடனே டக்குன்னு திருப்ப வேணாம், திருப்பலாம். ஏன்னா போட்ட உடனே திருப்பினோம்னா அதில் உள்ள மாவெல்லாம் உதிர்ந்து போயிடும். வேகட்டும். வெந்துருச்சுங்க. இந்த கலரில் எடுத்துடலாம். பாருங்க, கரெக்டாக வெங்காயத்தில் வந்துட்டு அது இந்த மாவு லைட்டாக தான் பிடிச்சிருக்கு. சரி, எடுத்துடலாம். அருமையான ஒரு வெங்காய பக்கோடா ரெடி பண்ணியாச்சுங்க. கருவேப்பிலையை மேலே வந்துட்டு அதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு மேலே போட்டேன். வந்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது மேலே வந்துட்டு மாவு அந்த அளவுக்கு பிடிக்கல. எப்படி வெங்காயம் எப்படி இருக்கு பாருங்க. எண்ணெயும் அதிகம் குடிக்காது உங்களுக்கு. சரி, இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.